Hi guys, நம்ம சீரியல் சப்ஸ்கிரைபர்ஸ், சுவாமி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம புது வியூவர்ஸ் யூடியூப்ல ஃபஸ்ட் டைம் பாருங்களா, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்சோ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா I P L two thousand twenty four இன்னியோட start ஆக போகுது and we are all set ready to go மக்களே. ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா Chennai Super Kings Royal Challengers Bangalore சேப்பாக்கில் March twenty second Friday இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது with super inauguration ceremony. So சேப்பாக்கில் யார் யாராவது டிக்கெட் வாங்கியிருந்தீங்களா, மறக்காம போய் மேட்சை என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு வேறு மாதிரி ஒரு நைட்டு. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம C S K R C B match preview தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். மேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சேப்பாக் ஸ்டேட்டில் நடக்குது. Because last time C S K தான் கப் அடிச்சாங்க. ஸோ அவங்க ஹோம் கிரவுண்டில் தான் நடக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில் பார்த்தீங்கன்னா high run scoring pitch last time கொஞ்சம் ப்ரொவைட் பண்ணாங்க. பட் அந்த அளவுக்கு வரல. எல்எஸ்ஜி மேட்சும் சரி, பஞ்சாப் மேட்சும் சரி, ரெண்டுமே அபவுட் டூ ஹண்ட்ரட் போச்சு. பட் மற்ற எல்லா மேட்சுமே பிலோ ஒன் எயிட்டி தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரி பிச் எதிர்பார்க்கலாம் தெரியல. பட் டெஃபினட்டாக ஸ்பின் டு வின் இந்த அளவுக்கு கிடையாது. ஸ்பின் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் தவிர வின் பண்ண முடியாது. பேட்டிங் பிச் கொடுத்தா என்ன என்ன மாதிரி வேணால் பிச் இருக்கலாம். ஸோ நாளைக்கு என்ன பிச் வரும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா I P L two thousand twenty four வேறு மாதிரி வரப்போகுது மக்களே. Because பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிஎஸ்கே கிராண்டாக கப் அடிச்சிட்டாங்க. தலை தோனி கேப்டன்சியில் ஃபைவ் ஆல் ரோஹித் சர்மா ரெக்கார்டை ஈக்குவல் பண்ணிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எல்எஸ்ஜி வரைக்கும் தோனி தான் கேப்டனாக இருந்தார். பட் லாஸ்ட் மினிட்ல நேற்று ஒரு செம ட்விஸ்ட் மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் கேப்டன் ஃபோட்டோ ஷூட்டில் ருத்ராஜ் இருந்தார். அண்ட் அஃபிஷியலாக தோனி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டார் கேப்டன்சி. ஸோ இனிமேல் ருத்ராஜ் தான் சிஎஸ்கே கேப்டன். ஸோ சிஎஸ்கே கிட்டேருந்தே வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா இது இப்போ ஒரு பெரிய அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜானே தெரியல. Because last time மாற்றினப்போ ஜடேஜாவால் ஒழுங்காக பண்ண முடியல. ருத்ராஜுக்கும் அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது. ஸோ ருத்ராஜ் கரெக்டாக பண்ணும், தோனி கரெக்டாக கைட் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்துன்னு போவோம். ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில் ஒரு நல்ல ரெக்கார்ட் இருக்குது. லாஸ்ட் டைம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணார். ஆல்சோ த்ரீ இயர்ஸாக அவரோட டெவலப்மெண்ட் அண்ட் க்ரோத் இருந்ததால் பார்த்துருப்பாரு. ஸோ மகாராஷ்டிராவும் நல்லா லீட் பண்ணியிருக்காரு. So definitely Rutu has good chance of leading. But first சீசன்றதுனால கொஞ்சம் ப்ரெஷராக வரும், கஷ்டப்படுவாரோன்னு தோணுது. பட் என்ன இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவர் பேட்டிங் அஃபெக்ட் பண்ணக்கூடாது கேப்டன்சி, அதுதான் மெயின். Because Conway வேறு கிடையாது. ஸோ ருத்ராஜ் நம்பி தான் இருக்குது ஓப்பனிங்கு. ஸோ அவர் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி நாளைக்கு அடித்தா கன்ஃபார்ம் நல்லா இருக்கும். அல்சாரி ஜோசப் அண்ட் முகமது சிராஜ், யாஷ் தயால், தீபா நல்லா ஆடுவார். மேபி ஸ்பின்னும் அவர் நல்லா ஆடிடுவார். ஸோ எக்ஸ்பெக்ட் ஒரு thirty to fifty from Ruturaj tomorrow. Also captaincy டெபியூல ஜெயிச்சா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் தலைவலி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேயோட நாலு ஃபாரினர்ஸ்லேயே உங்கள் நாலு பேரில் யாராவது ரெண்டு பேர் கன்ஃபார்ம் ஆடி ஆகணும். அது யார் ரெண்டு பேர் ஆட போகிறாங்கன்னு தெரியல. ரச்சின் ரவீந்திரா முதல் மேட்சை நம்பி ஓப்பனிங் ஆடப்பா, டமால் டுமில் அடிப்பான் அட்வான்டேஜ் கொடுக்க போகிறாங்களா, இல்லை மொயின் அலியே டேரல் மிச்சலுக்கு பதிலாக ப்ரிஃபர் பண்ண போகிறாங்களா ஸ்பின் பிச்சுன்றதுனால? Because Moeen Ali confirm சேப்பாக்குனாலே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு விக்கெட் சாலில் எடுத்து கொடுத்தாரு, ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி அடிப்பார். இல்லை எங்களுக்கு டேரில் மிச்சல் தான் வேணும், அவரோட ஸ்லோயர் பேஸ் பவுலிங்கை வச்சு நம்ம அடிப்போம், பேட்டிங் அடிச்சு கொடுப்பான்னு ஆட போகிறாங்களா, இல்லை மிச்சல் சாண்ட்னர் ப்ரிஃபர் பண்ண போகிறாங்களா, எதுவுமே தெரில. நானாக இருந்தால் டேரில் மிச்சல் பதிலாக மொயின் அலி ஆட வைப்பேன், அண்ட் ரச்சின் ரவீந்திரா ஆட வைப்பேன். ஸ்பின் பிச்சு கன்ஃபார்ம் எடுக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேர் நான் ஆட வைப்பேன். உங்களோட ஒப்பீனியன் யாருன்னு சொல்லுங்கள். பட் சாண்ட்னர் டேரில் மிச்சல் ஆடலாம், பட் இவங்க ரெண்டு பேர் ரொம்ப ப்ரிஃபரபிள் நான் சொல்கிறேன். ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் ரச்சின் வந்திருக்கும். ஒன் டவுனில் அஜிங்கியா ரஹானே. ரஹானே பார்த்தீங்கன்னா not in his best of form. But C S K எப்பயுமே ஒரு பிளேயரை ட்ரஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த பிளேயரை என்ன தான் ஒழுங்காக ஆடனாலும் அவங்க ஆட வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரஹானே நாளைக்கு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அடிப்பாரோன்னு ஒரு தோணுது. மும்பைக்கு ஒன்றுமே பண்ணல ரஞ்சி ட்ராஃபியில், பட் சாலிடாக தல தோனி கேப்டன்சியில் சூப்பராக பண்ணார். ஸோ நாளைக்கும் நல்ல நாக் எதிர்பார்க்கலாம். டுவெண்ட்டி தேர்ட்டி அடிச்சா ரஹானே கிட்டேருந்து பெருசு. அடுத்து நம்ம சிக்ஸர் மணி சிவம் டூபே. அவருக்கு ஆர்சிபினாலே பிடிச்ச டீம். டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் எயிட்டி அடிப்பார். லாஸ்ட் இயர் சின்னசாமியில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி அடிச்சார். ஸோ டூபே ஆர்சிபின்னு வந்துட்டாலே பொல்ல அடி அடிப்பார். அந்த இந்த தடவை பார்த்தீங்கன்னா பவுலிங் ஒன்றுமே இல்லை. So expect Dube to score a quick fire fifty. நான் ஒரு ஃபிஃப்டி ரொம்பவே எதிர்பார்க்குறேன். அவருக்கு ஆர்சிபினாலே அடிச்சு தள்ளுவார். சேப்பாக்கில் வேறு திரும்பி ஆடுறாரு. ஸோ லாஸ்ட் டைம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அதே சிவம் டூபே நாளைக்கு வேறு மாதிரி ஆடினா பேட்டிங் எங்கேயோ போக போகுது. அதுக்கு சிஎஸ்கே என்ன பண்ணாருன்னு பார்ப்போம். சமீர் ரிஸ்வி ஆடுவாரான்னு தெரில மக்களே. Because பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக உடனே அவர் ஆடு வச்சு டெஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லை பவுலர் பவுலிங் இம்பாக்ட் பண்ண போகிறாங்களான்னு தெரில. அது டாஸை பொறுத்து தான். சேசிங் சிஎஸ்கே எடுத்தால் மேபி ஒரு அவுட் சைட் சான்ஸ் இருக்குது சமீர் ரிஸ்வி இம்பாக்ட் பிளேயராக பேட்டிங் விளாடுறதுக்கு. எல்ஸ் பண்ணால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பண்ணால் ஆடுவாரான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். To lower down the order தலை தோனி என்ன கெரியருங்க மக்களே. சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆஃப் IPL அஞ்சு கப் அடிச்சிட்டாரு. எத்தனை ஃபைனல் கொண்டு போயிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். So it's a fabulous career comes to an end. Also is end to the ரிட்டையர்மெண்ட்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த டிசிஷன் கொடுத்துருக்காரு. It okay. நீங்கள் கேப்டனாவோட பிளேயராக தலை தோனி என்ஜாய் பண்ணுங்கள். போகிற எல்லா இடமும் அவரோட கொண்டாடுங்க. அவர் பேட்டிங் இந்த வருஷம் சூப்பராக ஆடணும். ஒரு ஃபிஃப்டி எதிர்பார்க்குறேன் தோனிக்கிட்டேருந்து இந்த ஐபிஎல் ஃபுல்லாக. ஏதாவது ஒரு மேட்ச் ஃபிஃப்டி போதும். நாளைக்கு ஒரு quick fire twenty thirty because R C B அவரோட ஃபேவரட் அணி. But love you Dhoni, super captain. So next Jadeja பார்க்க போவோம். ஜடேஜா தான் பார்த்தீங்கன்னா இப்போ வைஸ் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜடேஜாக்கு இப்போ எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருக்குது. ருத்ராஜோட அட்வைஸ்லாம் கொடுக்கணும். ஆல்சோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டீ ஆப்போசிஷனில் பிடிச்ச ரெண்டு பிளேயர் இருக்காங்க. விராட் கோலி, கிளென் மேக்ஸ்வெல் கிட்ட சொல்லி சொல்லி எடுத்திருக்காரு. So Ravindra Jadeja versus Glenn Maxwell, Virat Kohli will be a super contest. Du Plessis இவங்க எல்லாரையும் ஆடிடுவார் because அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் மேக்ஸ்வெல் கோலி என்னதான் அடிச்சிருந்தாலுமே விக்கெட் எதிராக விட்டுருக்காங்க. ஸோ இந்த பேட்டில் ஜெயிக்க போகிறவங்க கிட்ட தான் கொஞ்சம் பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. ஜடேஜா கிட்ட இருந்து ஒரு மூணு விக்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா யார் மூணு பேரில் ரெண்டு பேர் ஆட போகிறாங்கன்றது தெரியல. தீபக் சாஹர் கன்ஃபார்ம் பவர் பிளேக்காகவே ஆடிடுவார், பேட்டிங் ஆடுறாரோ இல்லையோ. ஷார்துல் தாக்கூரா தேஷ்பாண்டேவோ கேட்டால் தலை வந்து தேஷ்பாண்டேவை இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ணலாம், தக்கூர் பிளேயிங் ஆட வைக்கலான்றது என்னோட ஒப்பீனியன். உங்களோட என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஷர்துல் தாக்கூர் மற்ற கேப்டன் கீழே பயங்கரமாக அடி வாங்குவார். பட் தலை கீழே வந்துட்டா மட்டும் ஏதோ போட்டு கொடுத்துருவாரு. நாற்பது ரன்னே கொடுத்தாரு, மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு. ஸோ அந்த கேலிபர் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர் நாளைக்கு பிச்சில் பால் நின்று வந்துன்னா கன்ஃபார்ம் எஃபெக்டிவாக இருப்பாங்க. தேஷ்பாண்டே இம்பாக்ட் பிளேயராக வரலாம். ஃபாரினர்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா நானாக இருந்தால் நாளைக்கு முஸ்தாபிசுரை ஆட வைக்க மாட்டேன். மொயின் அலி, மகேஷ் தீக்ஷனா, என்ன சொல்கிறது, ரச்சின் ரவீந்திரா, டேரில் மிச்சல், சாண்ட்னர் ஆட வைப்பேன். முஸ்தாபிசுர் நாளைக்கு வேலைக்கு ஆகாது. போகிற ஸ்லோயர் ஒன் ஷேப் ஆகல எஃபெக்டிவாக இருக்கும். பட் இன்ஜுரியிலேருந்து வரனால ரெஸ்ட் கொடுப்பேன். தீக்ஷனா ஆஸ் யூஷுவல் ஒரு எக்கனாமிக்கலாக போட்டு கொடுத்தாரு. ஸோ அதுதான் சிஎஸ்கேயோட ஸ்டார்ஸ் மக்களே. ஸோ சிஎஸ்கேயோட ப்ரெடிக்டட் பிளேயரும் நாளைக்கு எப்படி போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா Rachin Ravindra, Ruturaj Gaikwad opening, Ajinkya Rahane, Shivam Dube middle order, Moeen Ali or Daryl Mitchell அது யாருன்னு பார்த்துக்கோங்க. ரவீந்திர ஜடேஜா, தோனி, ஷார்துல் தாக்கூர், தீபக் சஹர், மகேஷ் தீக்ஷனா, முஸ்தாபிசுர் ரஹ்மான் ஆர் மிச்சல் சாண்ட்னர் அது என்னன்னு தெரியல, பிச்சு பொறுத்து தான் போவாங்க. இம்பாக்ட் பிளேயராக ரிஸ்வி, சாண்ட்னர், டேரில் மிச்சல், துஷார் தேஷ்பாண்டே, முகேஷ் சௌத்ரி. ஸோ இப்படி தான் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன் இருக்க போது. நானாக இருந்தால் சிஎஸ்கேவோ தயவு செஞ்சு ஃபஸ்ட் பேட்டிங் எடுங்க ப்ரிஃபர் பண்ணுவேன். சேசிங்னா கொஞ்சம் ப்ரெஷரில் மாட்டிப்பாங்கன்னு தோணுது. So first batting is the best to win சொல்லுவேன்.
நெக்ஸ்ட் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் பக்கம் போவோம். அவங்களுக்கு சிம்பிளுங்க. அவங்க பேட்டிங்க்கு அவங்க கன்ஃபார்ம் ஃபஸ்ட் பேட்டிங் ஆடியே ஆகணும். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் their bowling அவங்க பேட்டிங் கடப்பாரியாக இருக்குது. நானாக இருந்தால் ஒரு சில பல சேஞ்சஸ் சொல்லுவேன். ஸோ என்னன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். So first captain Faf du Plessis கிட்டேருந்தே போவோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கில் ஒரு சூப்பர் ரெக்கார்டு இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் ஓகே, ஒரு நல்ல ரெக்கார்ட் இருக்குன்னு சொல்லலாம். சிஎஸ்கேல காலங்காலமாக ஆடிருக்காரு. ஸோ சிஎஸ்கே பிச்சை பற்றி அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஃபாஃப் டூப்ளசி நாளைக்கு நின்று ஒரு ஃபிஃப்டீன் ஓவர்ஸ் வரைக்கும் கேமை கேரி ஆன் பண்ணோம். Irrespective of batting second or first. அவர் ஒரு பத்து ஓவர் மேலே நின்றாலே கன்ஃபார்ம் ஒரு ஃபிஃப்டி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்சிபி ஒரு நல்ல ஸ்கோர் வாங்க. பட் அதுக்கு நிப்பாரா? தக்கூர், ஷார்துல், தா தீபக் சஹர் தாக்கு பண்ணுவாரா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கேஜிஎஃப் கிட்டேருந்து நாளைக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் ரன்ஸ் வந்தால் மட்டும்தான் ஆர்சிபியால் சர்வே பண்ண முடியும். விராட் கோலிக்கு சேப்பாக்கில் அந்த அளவுக்கு ரெக்கார்டு இல்லை. ஒரு ரெண்டு ஃபிஃப்டி ரெண்டு ஃபிஃப்டி சம்திங் வச்சிருக்காரு. But not that much consistent. But Virat Kohli ரெண்டு மூணு ரெண்டு மாதம் டெஸ்ட் மேட்ச் ஆடாமல் திரும்பி வரார். ஸோ அவர் என்ன ஃபார்மில் வரான்னு தெரியாது. தீபக் சஹர், ஷர்துல் தாக்கூர் கிட்ட நிறைய தடவை அவுட் ஆயிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கோலி வர்சஸ் சிஎஸ்கே. ஃபாஃப் டூப்ளசி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா பட்டா பாக்கியம் பாட்டி லாக்கியம் மாட்டுச்சுன்னா கைட்டி கொடுத்துருவாரு. யாருன்னா பார்க்க மாட்டார். ஜடேஜா கிட்ட நிறைய அவுட் ஆனாலும் அவரே அடிச்சிருக்காரு. ஸோ தீக்ஷனா, ஜடேஜா, மொயின் அலி சார்னர் யாரும் இருந்தாலும் அடிக்க தான் போப்பார். San Mitchell, Glenn Maxwell. So K G F கிட்டேருந்து ஒரு one twenty hundred plus runs combine பண்ணி வந்தால் ஆர்சிபிக்கு உதவும்னு நம்புகிறேன். ரஜத் பட்டிதார் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதமாக இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட்டில் ஒன்றுமே பர்ஃபார்ம் பண்ணல. அந்த வெறியில் ஐபிஎல்ல பர்ஃபார்ம் பண்ணால் ஆர்சிபிக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே கேஜிஎஃப், கோலி, கிளென் மேக்ஸ்வெல், ஃபேஃப்னாலே பார்க்க முடியாது. அவங்க மூணு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டு ஒன் ஃபிஃப்டி எடுத்துன்னு வந்தாலும் இந்தியன் பேட்ஸ்மேன் அதை தாக்கு பிடிக்க மாட்டாங்க. முப்பத்தி ரெண்டுலேயே சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு அதை ஓவர்டேக் பண்ணி பட்டிதார் நல்லா ஆடி ஆகணும். டுவெண்ட்டி தேர்ட்டி அடிக்கணும். நான் அந்த ஒரு அவுட் சைட் சான்ஸில் will Jacks prefer பண்ணுவேன். பட் யாருமே ப யோசிக்க மாட்டாங்க. சேப்பாக் பிச்சு அவர் ஒரு நாலு ஓவர் ஏமாற்றி ஆஃப் ஸ்பின், மூணு ஓவராவது ஆஃப் ஸ்பின் போட்டுருவார். ஆல்சோ பேட்டிங்கில் வந்து டெப்த் வரைக்கும் கொண்டு போகலாம். விராட் கோலி ஒன் டவுன் கொண்டு போகலாம். Will Jacks நல்ல பிக்கு, ஏன் ஆட வைக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நானாக இருந்தால் ஒரு ஆட வைப்பேன் கன்ஃபார்ம். நல்ல டேலண்ட்டு. போன வருஷமே இன்ஜுரி ஆட முடியல. இந்த வருஷம் நானாக இருந்தால் ஃபஸ்ட் மேட்ச் நாளைக்கு ஆட வைப்பேன். அல்சாரி ஜோசப் பல்லா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. கேம் கிரீன் உங்களுக்கு சேட்டனா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ரன்ஸ் வச்சு கொடுத்துருவாரு. பவுலிங்கில் ரெண்டு ஓவர் போட்டு கொடுத்துருவாரு. பட் அது எவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும்ன்றத எனக்கு தெரியாது. சேப்பாக் பிச்சில் அவருக்கும் ஸ்லோயர் ஒன் வெரைட்டிலாம் இருக்குது. பட் பேட்டிங் எப்படின்னு தெரில. ஸோ கேமரன் நான் சரி நாளைக்கு எங்கே ஆட போகலான்னே தெரில. ஓப்பனிங்காக மிடில் ஆடுறான்னு அதுவே ஒரு கேள்விக்குறி. பவுலிங் கன்ஃபார்ம் ஒரு ரெண்டு ஓவர் ஓட்டிடலாம். பட் இம்பேக்ட்ஃபுல்லாக எஃபெக்ட்ஃபுல்லாக இருப்போமா தெரியாது. ஸோ கேமரன் கிரீன் நாளைக்கு ஒரு எக்ஸ் ஃபேக்டராக இருப்பார் நம்பர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு. விக்கெட் கீப்பிங் படி பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் அவரோட last season also home boy சென்னையில் ஆடுறாரு. ஸோ அவருக்கு ஒரு ப்ரௌட் ஃபீலிங் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். போன தடவை ஃபினிஷிங்கில் ரொம்ப சொதப்பிட்டார். ஸோ இந்த தடவை அவருக்கு பிடிச்ச டீம் வேறு சிஎஸ்கேவோட நல்லா ஆடி கொடுக்கணும். ஸோ ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு இவங்க எல்லாரும் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி அடிச்சு கொடுத்தாலே போதும், ஒன் எயிட்டி வந்துடும். ஸ்பின் டிபார்ட்மெண்ட் போனீங்கன்னா இந்த மூணு பேரில் யாராவது ரெண்டு பேர் ஆடுவாங்க. நான் நான் தான் மயாங்க் டாகர் கன்ஃபார்ம் ஆட வைப்பேன். நல்ல டேலண்ட்டு, நல்லா கேள்விப்படுறேன். கரண் சர்மாவை நான் இம்பாக்ட் பிளேயராக எடுத்துன்னு வருவேன். அப்படி ஃபஸ்ட் பவுலிங் போட்டால் அவரே ஆட வைப்பேன். ஸ்வப்னில் சிங்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு மயாங்க் டாகர் அண்ட் கரண் சர்மா ஆட வைப்பேன். பட் அந்த அளவுக்கு ஸ்பின்னில் இவங்க எஃபெக்டிவ்லாம் இல்லை மக்களே. ஸோ டேர்ன் ஆகலாம் தெரியாது. இதுதான் ஒரு கேள்விக்குறி ஆர்சிபிக்கு. ஸ்பின்னு ரொம்ப வீக்காக இருக்குது. மேக்ஸ்வெல்லையே ஏமாற்றி போட்டாலும் அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை.
ஃபாஸ்ட் பாலர்ஸில் பார்த்தீங்கன்னா சிராஜோட சப்போர்ட்டுக்கு யார் இவங்க மூணு பேரில் போட போகிறாங்கன்றதான் நாளைக்கு கேள்விக்குறி. வைஷாக் விஜயகுமாரா, ஆகாஷ் தீபா இல்லை யாஷ் தயாலான்னு அதுதான் ஒரு கேள்விக்குறி. நானாக இருந்தால் வைஷாக் விஜயகுமார் போடுவேன். அவருக்கு வந்து அந்த ஸ்லோயர் ஒன் வெரைட்டி இருக்குது. யாஷ் தயால் லெஃப்ட் ஹேண்ட் சீமன்ற எக்ஸ்பீரியன்ஸ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அவர் ஆட வைக்கலாம். தீப்பு பவர் பிளே இருக்குது, பட் அவருக்கு அந்த ஸ்லோயர் பால் ட்ரிக் இருக்கான்னு தெரியல. ஸோ நாளைக்கு வைஷாக் ஆர் யாஷ் தயால் யாராவது ஒருத்தர் ஆட போகிறாங்க. சிராஜ் நாளைக்கு கன்ஃபார்ம் எஃபெக்டிவாக இருப்பாரான்னு தெரியாது, பட் எக்கனாமிக்கலாக போடுவார். ஸோ ஆர்சிபி பவுலிங் கை கொடுத்தே ஆகணும். இந்த மூணு பேரில் நான் யாரை ஆட வைப்பேன்னு கேட்டால் நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. நான் இருந்தால் லாக்கி ஃபர்கூசன் தான் போவேன். வேர்ல்டு கப்லேயே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சேப்பாக்கில் சூப்பராக போட்டார். அந்த ஸ்லோயர் ஒன்ஸ்லாம் நல்லா யூஸ் பண்ணியிருந்தார் பிச்சை. ஸோ ரீஸ் டாப்லி, அல்சாரி ஜோசஃபுக்கு பதிலாக நானாக இருந்தால் லாக்கி ஃபர்கூசன் வைப்பேன். ப்ரைஸ் டேக்கை விட்டுருங்க, பிச்சு இதை பாருங்கள், அதுக்கேற்ற பவுலர் ஆடுவீங்க. நானாக இருந்தால் அதான் சொல்லுவேன். ஸோ லாக்கி ஃபர்கூசன் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நீங்கள் இல்லை ஆர்சிபி யார் ப்ரிஃபர் பண்ணுவாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆர்சிபியோட ப்ரெடிக்டட் பிளேயிங் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா Faf captain Virat Kohli, Rajat Patidar one down, Cameron Green, Glenn Maxwell, Mahipal Lomror, Dinesh Karthik, செம்ம பேட்டிங் லைனப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயாங்க் டாகர், முகமது சிராஜ், லாக்கி ஃபர்கூசன், ஆகாஷ் தீப் ஆர் யாஷ் தயால். இம்பேக்ட் சப்பில் பார்த்தீங்கன்னா கரண் சர்மா, வைஷாக் விஜயகுமார், அனுஜா, சுயாஷ் பிரபுதேசாய், will Jacks. நானாக இருந்தால் லாக்கி ஃபர்கூசன் பதிலாக will Jacks ஆட வச்சு நாலு ஃபாரினருமே பேட்டிங் ஓரியன்டாக வச்சு பவுலிங்கில் வைஷாக் விஜயகுமார், ஆகாஷ் தீப், யாஷ் தயால் மூணு பேரே ஆட வைப்பேன். பட் ஆர்சிபி எப்படி போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ஆர்சிபி ஃபஸ்ட் பேட்டிங் ஆனால் கன்ஃபார்ம் ஜெயிக்கலாம். ஸோ என்னோட ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு C S K sixty, R C B forty. Home ground advantage and also தலை இருக்கிற ஒரே ஃபேக்டர்னால சிஎஸ்கே சொல்கிறேன். ஆர்சிபிக்கு அந்த அளவுக்கு புவர் ரெக்கார்ட் இருக்குது பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி போவாங்க. ஃபார் ஐபிஎல் அட்வர்டைஸ் மக்கள் இனி வீடியோ வரப்போகுது.